அல்லிநகரத்தில் இருபதாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் தேனி நகர இந்து எழுச்சி முன்னணி சார்பில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. தேனி நகர இந்து எழுச்சி முன்னணி சார்பில் நகர தலைவர் சிவராம் தலைமையில் அல்லிநகரத்தில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த பிரச்சாரத்தில் இந்து மதத்தின் பெருமை, கோயில் மரபுகள், மத அடையாளங்களின் பாதுகாப்பு உள்ளிட்டவைகள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த தெருமுனை பிரச்சார நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார், தேனி நகர பொதுச் செயலாளர் முத்துராஜ், நகர அமைப்பாளர் கனகபாண்டி, நகர செயலாளர் ஐயப்பன், இந்து எழுச்சி முன்னணி ஆட்டோ தொழிலாளர் நலச்சங்க மாவட்ட அமைப்பாளர் மணிகண்டன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வருகின்ற தேர்தலை முன்னிட்டு முக்கியமான ஒரு கருத்தாக இந்து மதத்தையும் கோவில்களையும் காக்க தெளிவான வாக்குறுதி வழங்கும் அரசியல் கட்சியை மட்டுமே ஆதரிக்க வேண்டும் என்றும் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்து எழுச்சி முன்னணியின் பொறுப்பாளர்கள், இளைஞரணி உறுப்பினர்கள், ஆட்டோ தொழிலாளர் நலச்சங்க உறுப்பினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த தெருமுனை பிரச்சாரமானது அல்லிநகரம் சாலை பிள்ளையார் கோவில் அருகே மற்றும் வி எம் சாவடி தெரு உள்ளிட்ட இரண்டு பகுதிகளில் பொதுமக்கள் மத்தியில் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது.